என் ChatGPT தேடல் வரலாறு மற்ற தேடல் இயந்திரங்களில் தோன்றாமல் தடுக்கும் வழிகளை நான் தேடிக்கொண்டிருந்தேன். என் சக ஊழியர்கள் அவர்கள் ChatGPT-இல் பயன்படுத்திய தனிப்பட்ட மற்றும் மிங்கமான தகவல்கள் கூகுளில் தோன்றியதாக சொன்னபோது எனக்கு பயமாக இருந்தது. இதை தவிர்க்க என்ன செய்யலாம் என்று நான் ஆழமாக ஆராய வேண்டியிருந்தது. நான் கண்டுபிடித்த சில விஷயங்களை கீழே பகிர்கிறேன். பல பயனாளர்கள் ChatGPT-யுடன் நடந்த உரையாடல்களின் உள்ளடக்கம் அதை நகலெடுத்து ஆன்லைனில் பகிர்ந்தால் பிறருக்கு தெரிந்துவிடும் என்பதை உணரவில்லை. ChatGPT தானாகவே உங்கள் தேடல் வரலாறையோ அல்லது தனிப்பட்ட உரையாடல்களையோ வெளியிடாது. ஆனால் அந்த உள்ளடக்கம் கூகுள், பிங், யாஹூ போன்ற பிற தேடல் இயந்திரங்களால் பிடிக்கப்பட்டு காட்டப்படலாம். இதன் பொருள் உங்கள் தனிப்பட்ட தொடர்பு பொதுவாகவும் அனைவரும் கவனிக்கக்கூடியதாகவும் மாறிவிடும் என்பதாகவும். தேடல் இயந்திரங்கள் பொதுவாக கிடைக்கும் தகவல்களை தேடி காட்டும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதால் நீங்கள் ChatGPT உரையாடலை ஆன்லைனில் வெளியிட்டால் அது யாராலும் தேடக்கூடியதாக மாறிவிடும். உங்கள் ஆரம்ப நோக்கம் சில விவரங்களை மட்டும் பகிர்வதாக இருந்தாலும் அல்லது முழு உரையாடலை பகிர்வதாக இருந்தாலும் அவை வெளிப்பட வாய்ப்பு உள்ளது. ஒரு முறை அந்த தகவல்கள் இணையத்தில் தோன்றினால் அவற்றை இணையத்திலிருந்து அகற்றுவது கடினமாகிவிடும். இந்த காரணத்தினால் உங்கள் ChatGPT உரையாடல்களை நீங்கள் மின்னஞ்சல்கள் அல்லது சமூக ஊடக பதிவுகளை எவ்வாறு கவனமாக கையாளுகிறீர்களோ அதே முறையில் கவனமாக கையாள வேண்டும். உங்கள் முழு பெயர், முகவரி, தொலைபேசி எண் அல்லது கணக்கு விவரங்கள் போன்ற மின்னணைய தகவல்களை உள்ளிடுவதை தவிர்க்கவும். ChatGPT உரையாடலில் இருந்து ஏதேனும் பயனுள்ளதை பகிர விரும்பினால் முதலில் தனிப்பட்ட தகவல்களை நீக்கிவிட்டதை உறுதி செய்யவும். இந்த முன்னெச்சரிக்கைகளை எடுத்துக்கொள்வது உங்கள் தனியுரிமையை பாதுகாக்க உதவும். மேலும் உங்கள் ChatGPT வரலாறு தவறுதலாக பொதுமக்கள் பதிவாக மாறுவதை தடுக்கவும் உதவும். கூகுள் மற்றும் யாஹூ போன்ற பிற தேடல் இயந்திரங்களில் உங்கள் ChatGPT தேடல் வரலாறு தோன்றாமல் இருக்க இந்த எளிய படிகளை பின்பற்றவும். டெஸ்க்டாப்பில் chat OpenAI dot காம்க்கு சென்று ChatGPT-இல் உள்நுழையவும். கீழிடது புறத்தில் உள்ள உங்கள் சுய விவர படத்தை அல்லது பெயரை கிளிக் செய்யவும். செட்டிங்ஸ், அமைப்புகள் என்பதை தேர்வு செய்யவும். டேட்டா கண்ட்ரோல்ஸ், தரவு கட்டுப்பாடுகள் பகுதிக்கு செல்லவும். உரையாடல் வரலாறும் பயிற்சியும் என்பதை மாற்றவும். அதை ஆஃப் செய்யவும். வரலாற்றை அழிக்க கீழிடது புறத்தில் உள்ள உங்கள் சுய விவர படத்தை கிளிக் செய்யவும். அமைப்புகள் பகுதிக்கு செல்லவும். டேட்டா கண்ட்ரோல்ஸ் சென்று கிளியர் ஆல் சாட்ஸ் என்பதை தேர்வு செய்யவும். மொபைல் செயலியில் iOS, Android ChatGPT செயலியை திறக்கவும். மேல் வலது அல்லது இடது மூலையில் உள்ள மூன்று புள்ளிகள் அல்லது சுய விவர ஐகானை தட்டவும். செட்டிங்ஸ் தேர்வு செய்யவும். டேட்டா கண்ட்ரோல்ஸ் என்பதை தட்டவும். சாட் ஹிஸ்டரி அண்ட் ட்ரைனிங் என்பதை ஆஃப் செய்யவும். இதை ஆஃப் செய்த பிறகு புதிய உரையாடல்கள் உங்கள் வரலாறு பக்கப்பட்டையில் அல்லது செயலி பட்டியலில் தோன்றாது. மாற்றாக நீங்கள் தற்காலிக உரையாடல் பக்கத்தை பயன்படுத்தலாம். அங்கு உங்கள் உரையாடல் விவரங்கள் வரலாற்றில் தோன்றாது.
நீங்கள் ChatGPT-ஐ திறக்கும் போது வழக்கமான உரையாடலுக்கு பதிலாக தற்காலிக உரையாடலை தொடங்கும் விருப்பத்தை பார்க்கலாம். உங்கள் உரையாடல் வரலாறு உங்கள் கணக்கில் சேமிக்கப்படாது. நீங்கள் கேள்விகள் கேட்கலாம், பதில்கள் பெறலாம், பெரும்பாலான அம்சங்களை சாதாரண உரையாடலைப் போலவே பயன்படுத்தலாம். தற்காலிக உரையாடல் நீங்கள் தனிப்பட்ட சேமிக்கப்படாத அமர்வை விரும்பும் போது சிறந்தது. எளிதாக உரையாடலை வெளியேறவும் மூடவும். அந்த அமர்விலிருந்து எதுவும் உங்கள் வரலாற்றில் சேமிக்கப்படாது.